அவர் 3 நிமிஷம் மொத்தம் பேசினாங்க, அதை நான் பார்த்தேன். காவிக்கு பின்னால ஒளிய வேண்டிய அவசியம் இந்த முதல்வருக்கு இல்லை. சொன்ன அந்த அரசியல் கட்சி தலைவர் சாத்தான்குளம் சம்பவத்துல இறந்தது யாருன்னே அவருக்கு தெரியல. இறந்தது ஜெயராஜ், அவர் சொல்றது ஜெபராஜ்னு சொல்றாரு. அது அப்ப எப்படி அவங்களுக்கு வசனம் எழுதி கொடுத்து வாசிட்டு போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஜூலை மாதம் 22, 23 தகப்பனும் பையனும் இறக்குறாங்க. ஜூன் மாதம், ஜூலை மாதம் வரை வழக்கு பதிவு பண்ணல. காவல்துறை அதிகாரியோ மாண்புமிகு அப்போது முதலமைச்சராக இருந்தவங்களோ நடவடிக்கை எடுக்கலை. பல பல காரணங்கள் சொன்னாங்க. அப்போ நீங்க அப்போ இன்றைய முதல்வர் அன்னைக்கு சொன்னது, நீங்கள் அவங்க மேல சரியான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொன்னால் நான் கோர்ட்ல போய் சிபிஐ விசாரணை கேட்பேன்னு தான் சொன்னாங்களே தவிர சிபிஐ விசாரணை வச்சதை அவமானம்னு சொல்லலை. இன்னைக்கு அஜித்குமார் சம்பவம் வெளியே வந்த உடனே முதல்வர் சம்பந்தப்பட்ட காவலர்கள் உடனே சஸ்பெண்ட் பண்றாங்க, வழக்கு தொடுறாங்க, கைது பண்றாங்க. ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு, நீங்க ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு விசாரணை போடுறாங்க. இந்த கவர்மெண்ட்டுக்கு யாரையும் பாதுகாக்கணும்னு நோக்கம் இருந்துன்னா ஜுடிஷியல் விசாரணை போட வேண்டிய அவசியம் வந்திருக்கு. போட்டுட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு சிபிசிஐடிக்கு மாற்றி நாங்கள் விசாரிச்சோம்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இவங்களே தவறாக விசாரிப்பீங்க அப்படின்னா அப்போ சிபிஐயே விசாரிக்கட்டு அப்படின்னு முதல்வர் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுத்ததோடு மட்டுமல்ல, இந்த காவலர்கள் செய்த தவறுக்காக அவங்கள அந்த அம்மாவே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு வருத்தம் தெரிவித்தாங்க. அந்த குடும்பத்துக்கு அந்த அடுத்த பையனுக்கு வேலை கொடுத்துருக்காங்க, இடம் கொடுத்தாங்க, வீடு கட்டக்கு தூரத்தில் நாங்கள் வேலையும் பக்கத்தில் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் அந்த பையனை இழந்த குடும்பத்தை பாதுகாக்கிறது, இன்னொரு பக்கம் விசாரணை சரியா இருக்கணும்னு சொல்லி. அதனால அவர் சொன்னது யார் சொல்லி இந்த பிரச்சனையை பண்றாருன்னே தெரியல. ஏன்னா சம்பவம் நடக்கு, சம்பவத்தில் ஈடுபட்டவங்க அவ்வளவு பேர் மேலேயும் வழக்கு பதிவு, கைது, ஜுடிஷியல் விசாரணை, சிபிசிஐடி எஸ்பிசிஐடி விசாரணை, அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணைக்கு வந்தாச்சு. இவங்க என்ன கோரிக்கையை வச்சு நேற்று பண்ணாங்கன்னு சொல்லுங்க. நேற்று போராட்டம்
24 சாரி கேட்கணும்னு சொன்னார் அவர். 24 பேர் சாரி கேட்பீங்களான்னு.
அது அந்த எண் சரியும் இல்லை. அந்த பேருக்கு அவங்க இதுவரை அவங்களுக்கெல்லாம் போய் ஆறுதல் சொன்னாங்களா இல்லையா? அவங்க சொல்றாங்களா இன்னைக்கு என்ன நோக்கத்துக்கு வந்தாங்கன்னு தெரியல. நான் கேட்கங்க, அருண்ராஜ் வருமான வரித்துறையில வேலை பார்த்தார்.
இப்போ ரிசைன் பண்ணிட்டு இங்கே சேர்ந்திருக்காரு. யார் சொல்லி சேர்ந்திருக்கா? எல்லாருமே சொல்றாங்க, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் நீ அங்கே போய் சேருன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாது. வருமான வரித்துறை இவங்க வீட்டில் வந்து ரைடுக்கு வந்து அதில் என்ன குற்றம் சொன்னாங்க, அல்லது புஷி ஆனந்தை வச்சு சரி பண்ணாங்களா? புஷி ஆனந்தம் அவர் வந்து அப்போ நம்ம பாண்டிச்சேரியில் விஜய் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார். ஐயா அமித்ஷா கூட அவர் தொடர்பில் உள்ள ஆள், இப்பவும் தொடர்பில் இருக்கார். அவர் தான் வந்து சரி கண்ணாங்கன்னாங்க. வருமான வரித்துறை அவர் வீட்டுக்கு சோதனை போனது சரியா தப்பா? யார் அழுத்தத்தில் போனீங்க? அங்கே குற்றம் நடந்தா நடக்கலையா? யாருக்குமே தெரியாத. இப்போ வருமான வரித்துறை அதிகாரி அங்கே வந்து பொறுப்பு வாங்குனாரு. அந்த வருமான வரித்துறை சோதனையை சரி பண்ண புஷி ஆனந்த் அவர் ஒரு பொதுச் செயலாளர். இவங்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு விஜய் கேட்கல. அது யார் கொடுத்தா, எதுக்கு கொடுத்துருக்காங்க? எல்லாமே சொல்றது தான் சொல்றேன், நீங்க பத்திரிகைகள் தான் சொல்றீங்க. மத்திய அரசு, ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா கட்சி சொல்லி தான் கட்சி ஆரம்பிக்கு. அவங்க அம்மா வந்து கிறிஸ்டின் மைனாரிட்டி ஓட்டை பிரிக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து அவரை போட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு தனியாக விமானம் ஒன்றும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நினைச்ச நேரம் எங்கேயும் போகலாம். அது உண்மையா பொய்யா நீங்க தான் விசாரிச்சு சொல்லணும்.